அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னில் மகிமைப்படுகிறவர். உன்னை அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படி அவர் ஆவலா இருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னில் மகிமைப்படுகிற, உன்னை அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலா இருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன கலதர போஷப லகுந்துரி மனகதுரியான் துரி மனகதலபோ தீமா கபோ லகந்தனகாதி நிமே கபரகதலபோ துரிகன் துரி மனகதலபோ தீமானகதலபோ ஷப லகுந்தனகதன மக்கப தீனி மக்கப லகுதூரியானதனபோ தீமானகதலபோ ஷப லகுந்தனகாது நிமே கபோ லகலதன மக்க தினி மனகதலபோ தீமானகலதலபோ ஷப லகுந்தனகாதி நிமே கப லகுது நியானதனமோ ரீமாக்கபோ ரகது ரிஹான் துரி மனகதலபோ ரீமானதரபோ ஷப ரகுந்து ரிஹானது நேமேக்கப நகதனமோ ரீமாக்கபோ ரகலகது ரிஹானது நேமேக்கப நகதனமோ. எனக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவாயாக. ரீம நகாலதலபோ எனக்கு பாதையை செவ்வை பண்ணுவாயாக. நீம நகலதன மோக்கப நகுது நீம நகதலபோ என் ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை சாட்சியோடு கூட துரிதமாய் பிரசித்தம் பண்ணுவாயாக. நீமி நீதரபோ கபூருகுண்டு துரியான் துரீம நகதலபோ நீ மாநகதலபோ கப நகுது நிஹானதலபோ. உன் பள்ளங்களை எல்லாம், கரடு முரடானவைகளை எல்லாம், கோணலான வழிகளை எல்லாம் உன்னை விட்டு அகற்றி போடுவாயாக. நீமா நகுந்து நகாது நீ மிக்கப நகதலபோ உன் வழிகளை செவ்வைப்படுத்துவாயாக. நீ மாக்கபோ நக நகத நிகான் துரிம நகதலபோ இதோ நான் உன்னில் மகிமைப்பட ஆயத்தமாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ நகுந்துரி ஹாரதுரி மேக்கபரகதலபோ நீ மனகலதன மாக்கபது நீ மனகதலபோ. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும். ரீபனோதரிஹன் துரி மனகதலபோ நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ரீமானதலபோ கபரகதலபோ நீ மனகலதலபோ துரிஹன் துரி மனகதலபோ இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். நீ மனகாலது ரீஹன் துரி மனகதலபோ எனக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவாயாக. உன்னுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் நீ மனகாலதலபோ கபனகதலபோ உன்னை என்னோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் நான் ஆவலா இருக்கிறேனே. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன்னில் மகிமைப்படுகிறவர். தன்னுடைய மகிமையை மாம்சமானவர் யாவரும் காணும்படியாய் அவர் வெளியரங்கமாக்குகிற தேவன். உன்னை அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் இதோ சீக்கிரமாய் வருகிறவர். நீ தேவனுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவாயாக, அவருக்கு பாதையை செவ்வை பண்ணுவாயாக. தேவ ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை சாட்சியோடு கூட துரிதமாய் பிரசித்தம் பண்ணுவாயாக.
உன்னுடைய கோணலானவைகளை, கரடு முரடானவைகளை, பள்ளங்களை எல்லாம் உன்னை விட்டு அப்புறப்படுத்துவாயாக. உன் வழியை சீர்படுத்துவாயாக. தேவனுடைய மகிமை உன் மூலமாய் வெளியரங்கம் ஆகும்படியாய் நீ ஆயத்தமாவாயாக. உன்னை தகுதிப்படுத்துவாயாக. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ நம் தேவன் உன்னை அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியா இதோ அவர் சீக்கிரமாய் வருகிறார். உன்னுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனும் அவரோடு கூட வருகிறதே. தேவனுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவாயாக. தேவராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் துரிதமாய் துரிதமாய் பிரசித்தம் பண்ணுவாயாக. தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுவாயாக. இதோ நம் தேவன் உன்னில் மகிமைப்படுக, உன்னை அவரோடு கூட சேர்த்து கொள்ள அவர் ஆவலா இதோ அவர் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. மாமிசமான யாவரும் காணும்படியாய் உம்முடைய மகிமையை பூமியில் வெளியரங்கமாக்குகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா. உம்முடைய பிள்ளைகள் மூலமாக நீர் மகிமைப்படுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்க ஆயத்தமாயிருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீமா நகலத ரபோஷப லகுதர காதுரி மாக்கப ரகலதலபோ தீமா நகதல போக்கவ நகுது நீம நகதல போது ரிஹந்தலகதன மாக்கப தீமினி கலகதலபோ ரியாமகபலகதல போஷப லகுதுரி ஹாதுரி மேக்கப ரகுலுதுரி ஹாலதலபோ நீ மானகந்தலகதன மாக்கப தீ நீ மனகதல போ துரி மனகதலபோ தி மனகுந்தலகதன மாக்கப தூமோனகலதர போஷப லகுந்தனியானதனமோ நீ மாக்கப நகுது நியானது நீ மிக்கபரகதுலியாந்து நீ மனகதலபோ. ஆம் தகப்பனே, அப்பா நீர் விரும்புகிறபடியே தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ராஜா ஒரு யோவான் ஸ்நானனை போல தகப்பனே உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர்களாய், உமக்கு பாதையை செவ்வை பண்ணுகிறவர்களாய், பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சாட்சியோடு கூட அப்பா துரிதமாய் பிரசித்தம் பண்ணுகிறவர்களாய், பரலோக ராஜ்யத்துக்கு நேராக ஆத்துமாக்களை துரிதமாய் திருப்புகிறவர்களாய் ஒவ்வொருவரும் தகப்பனே நீர் விரும்புகிற முறையில செயல்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீ கபா நகுது ரபலகதரி ஹந்து நீ மனகதலபோ நீ மாக்கபோ லகலு துரிஹானது நீ மனகதலபோ நீ மனகாலதலபோ. நீர் உம்முடைய மகிமையை மாமிசமான யாவரும் காணும்படியாய் பூமியில தகப்பனே வெளியரங்கமாக்க உம்முடைய பிள்ளைகள் மூலமாக நீர் மகிமைப்பட ஆயத்தமா இருக்கிறீரே. இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்துக் கொள்ள ஆவலா இருக்கிறீரே. நீ மாக்கபோ ரகலதுரியாந்துரி மனகதலவோ ரீபினீதரகந்த நகதன மாக்கப துனிஹானதனமோ தகுதியாய் ஆயத்தமாயிருக்கிற பாத்திரங்கள் மூலமாய் ரீ மாக்கபரகதலபோ ஷிஹாந்துரி பலகதலபோ நீமனகாலதல போக்கபரகது நீமனிகதலபோ உம்முடைய மகிமை தகப்பனே நீர் வெளியரக்கமாக்க வெளிப்படுத்த தகப்பனே நீ பார ஷகபா கபரகதுரியான் துரி மனகதலபோ நீர் ஆவலா இருக்கிறீரே தகப்பனே, ஆயத்தமா இருக்கிறீரே அப்பா. ரீஷா போக்க போர காலதிரியான் துரி மனகதலபோ தங்கள் வாழ்க்கையில் உள்ள தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உமக்கு பிரியமில்லாத தகப்பனே பள்ளங்களை எல்லாம் கரடு முரடானவைகளை எல்லாம் கோணலான பாதைகளை எல்லாம் தங்களை விட்டு அப்புறப்படுத்துகிறவர்களாய் ரீமி நீதரபோ ஷபால குந்தர ஹாலதுரி மேக்கபரகதரபோ தங்களுடைய வழியை உமக்கு முன்பாக உமக்கு பிரியமாய் செவ்வைப்படுத்துகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீமா நகதலபோ ஷபால குந்த நகதனமோ நீர் விரும்புகிறபடி தகப்பனே உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவார்களாக, உமக்கு பாதையை செவ்வை பண்ணுவார்களாக. உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தகப்பனே சாட்சியோடு கூட துரிதமாய் பிரசித்தம் பண்ணுவார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்வீராக, கிரியை செய்வீராக தகப்பனே. ரீபோ கபோ ரகலதரியாந்துரி மனகதலவோ நீ மனகாலதலவோ சமனகதலவோ கனு தூணி மனகதலவோ உம்முடைய சித்தத்தை செய்து நிறைவேற்றினவர்களாய் உம்முடைய வருகையில தகப்பனே உம்மை சந்திக்கும் போதப்பா வெறுங்கையோடு கூட நிற்காதபடிக்கு தகப்பனே உம்முடைய சித்தத்தை அப்பா உம்முடைய உயர்வான திட்டங்களை நிறைவேற்றி முடித்த பிள்ளைகளாய் ரீமோ கபோ ரகலதரபோ ஷியாந்துரி மனகதலவோ தீமா கபோ ரகலதரியாந்து நீ மனகாலதலவோ கபனகதலமோ ரீமானதரபோ ஷிபினியாதரபோ உம்மை சந்திக்கப்பா எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் தங்களுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை தகப்பனே உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தகுதி உள்ள பாத்திரங்களாய் உம்மை சந்திக்க உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா சிங்கப்பூர் தேசத்தையும் உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. அப்பா பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு, குடும்பங்களுக்கு, ஆத்துமாக்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. இந்த உபத்திரவங்கள், தீமைகள், ஆபத்துகள் தகப்பனே அப்பா, யுத்தங்கள், யுத்தத்தின் செய்திகள் தகப்பனே, பஞ்சங்கள் அப்பா, இயற்கையின் சீற்றங்கள் அத்தனையும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை நீர் முன்கூட்டியே தகப்பனே உம்முடைய வேதத்தில் சொல்லப்பட்டவைகள் அத்தனையும் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறுகிறதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபம் என்பதை உணரட்டும் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பங்களும் உணரட்டும் அப்பா, ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வற்ற இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக, குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக.
உம்முடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள, ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள, ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் வெளியரங்கம் ஆகட்டும் அப்பா, பிரகாசிக்கட்டும் தகப்பனே. உம்முடைய ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் தகப்பனே உலகம் முழுவதும் அப்பா சாட்சியோடு கூட அது அறிவிக்கப்பட என் தேவன் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா உம்முடைய சித்தத்தை துரிதமாய் துரிதமாய் செய்து நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் ரிஹோலதர பாஷமனகதலமோ தீமக்கமனகதன ஹந்துரிமனகதலமோ ஒருவராயும் தகப்பனே சூழ்நிலைகளை பார்த்து பயந்து சோர்ந்து போகாதபடிக்கு உம்முடைய சித்தத்தை திட்டங்களை செய்து நிறைவேற்றி முடிக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகையில வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உம்மை சந்திக்கப்பா, உம்மிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ள ஹல்லேலூயா உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு தகுதியுள்ள பாத்திரங்களாய் உம்மை சந்திக்க ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.